வணக்கம். மதுமிதாவின்காற்றுவெளி. இன்றைய நமது நினைவலைகள் நிகழ்ச்சியில் மின்னங்காடி பதிப்பக நிறுவனர், முதல்ல அதற்கு முன்னாடி எழுத்தாளர் தமிழ்மகன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கங்க.
வணக்கம், வணக்கம்.
வெட்டுப்புலி, ஆண்பால்பெண்பால், வனசாட்சி அப்படிங்கிற நாவலுக்கு முன்னாடி சிறுகதைகள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க. ஒரு நிருபராக நீங்க பணிபுரிஞ்சது உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை ஏதாவது பிரச்சனைகள் அதுல இருந்ததா? அந்த பணிகளுக்கு நடுவுலையும் உங்களால எப்படி இப்படி சிறப்பான படைப்புகள் கொடுக்க முடிஞ்சது? அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
நல்ல கேள்விதான். எனக்கு என்னன்னா, நிறைய பேர் இதை கேட்குறாங்க, பத்திரிகையில் இருந்துட்டு எப்படி எழுதுனீங்க அப்படின்னு. சொல்லப்போனால் புதுமை பித்தன், சிசு செல்லப்பா போன்ற பலர் வந்து பத்திரிகையில் தான் இருந்தாங்க. ரொம்ப தினமணி பத்திரிகையில் இருந்தாங்க, சாவி இருந்தார். இப்படி நிறைய பேர் பத்திரிகையில் இருந்துட்டு எழுதினவங்க தான். அதனால் பத்திரிகை துறைன்றது வேறு ஏதோ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு எழுதுன அளவுக்கு கஷ்டமானது இல்லை. எழுத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால அது இன்னும் எனக்கு இயல்பாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நான் பணிபுரிந்த பத்திரிகையில் வந்து நிறைய எழுத்தாளர்கள் தொடர்பு எனக்கு கிடைச்சிது. நிறைய பிரபஞ்சன் வந்து வானம் வசப்படும் நான் தினமணி கதிரில் இருக்கும்போது தான் எழுதுகிறாரு. அதனால் முதல் வந்ததுமே கையெழுத்து பிரதியிலேயே படிக்கிற எனக்கு ஒரு பெரிய அனுபவம்லாம் எனக்கு இருந்தது. அதுக்கு அந்த எழுதி முடித்த அந்த ஆண்டே வந்து அவருக்கு சாகித்தியஅகாதெமி பரிசு கிடைக்குது. அது கூடவே தான் சீசு செல்லப்பா அங்கே எங்கள் தினமணிக்கு அந்த பீரியடில் எல்லா எழுத்தாளருமே வருவாங்க. பத்திரிகைக்கும் எழுத்தாளருக்கும் எப்போவுமே தொடர்பு உண்டு. சா. கந்தசாமி வருவார், சுந்தரராமசாமி வருவார், சீசு செல்லப்பா வந்தார், நம்ம எல்லாம் சி மோகன்லேருந்து யுமாவாசிலேருந்து எல்லாருமே அங்கே சுற்றிட்டு இருப்போம். அதனால் எழுத்தாளர்களுக்கும் பத்திரிகைக்கும் நீண்ட தொடர்பு இருந்தது. அவங்களோட பழகிட்டே தான் இருந்தேன். அதனால் நான் தொடர்ந்து எழுதிட்டு இருந்தேன். இது ஒன்று. நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு அதை நீங்கள் கேள்வியாக நடுவில் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பதிப்பாளர், அதுக்கு முன்னாடி எழுத்தாளர் நீங்கள். நான் முதல் எழுதின கவிதை தொகுதியை வந்து ஆறறிவு மரங்கள்னு இருக்குது. அந்த பூமிக்கு புரிய வைப்போம்னு ஒரு கவிதை தொகுதி. அந்த தொகுதியை நான் எழுதி நானே தான் வெளியிட்டேன். அப்போவே நான் பதிப்பாளராக மாறிட்டேன். அதாவது ஒரு 41 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் பதிப்பாளர் தான். அதனால் நான் புதுசாக இப்போ இன்றைக்கி மின்னங்காடி பதிப்பாளர் ஆனதில்லை. அப்போ வந்து பஃறுளி 6 இல்லைங்களா, பஃறுளி பதிப்பகம்னு வச்சுருந்தேன். என்னுடைய அப்போ எனக்கு ஆசிரியராக இருந்த பொன் செல்வ கணபதி, மு. மேத்தா, மறைமலை இலக்குவனார், இரா இளவரசு போன்றவங்களாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக, இது எப்படி நீ பஃறுளி ஆறுலாம் வந்து பதிப்பகம் பேராக வச்சுருக்க அப்படின்லாம் கேட்டாங்க. எனக்கு தமிழ் மேலே இருந்த ஆர்வத்தை நான் சொன்னேன். அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. என்னை பற்றி போகிற இடங்கள்லாம் அவங்களே பேசிகிட்டு இருப்பாங்க. கூட்டங்களில், கல்லூரி ஆண்டு விழாக்கள், நம்முடைய மாணவர் தமிழ் மகன் இங்கே இருக்கிறார் அப்படி சொல்லி பேசுவாங்க கல்லூரி ஆண்டு விழாவில். இது மாதிரிலாம் எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அதனால நான் பதிப்பகம், எழுத்தாளர் ரெண்டுமே சேர்ந்து தான் நான் என் வாழ்க்கையை தொடங்கினேன்.
இல்ல, 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 6 பஃறுளி ஆறை சொல்லணும் அப்படிங்கிறது வந்ததே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
ஆமாம்,
ஆமா, முதல் இது கவிதை தொகுப்பு, அதுக்கு பிறகு சிறுகதைகள் எல்லாம் வந்துட்டு இருந்தது.
கவிதை தொகுப்பு. ஆமாம். அதன் பிறகு சிறுகதைகள் கொஞ்சம் எழுத ஆரம்பித்தேன். அப்போ வந்து எம்ஜிஆர் இதே ரோட்டில் தான் எம்ஜிஆர் நடத்தின இந்த நெல்சன் மாணிக்கம் சாலையில் தான் தாயின்னு ஒரு பத்திரிக்கை இருந்தது. அங்கே தான் வந்து வலம்புரி ஜான் இருந்தார்.
வலம்புரி ஜான் அவர்கள்
என்னுடைய பூமிக்கு புரிய வைப்போம் நூலை வெளியிட்டு பேசினவர் வலம்புரி ஜான் தான். அதனால நான் அங்கே தாய் பத்திரிக்கை அடிக்கடி போவேன். அங்கே கதைகள் கொடுக்க ஆரம்பித்தேன். சிறுகதைகள் வரும். அங்கே வந்து பழனி பாரதி இப்போ கவிஞர் இருக்கார், அவர் ராசி அழகப்பன் இயக்குனர், நக்கீரன் கோபாலண்ணன், இவங்கெல்லாம் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு வட்டம். கோபாலண்ணன் கொஞ்சம் அவ்வளோ லே அவுட்டில் இருந்தனால அவ்வளோ பழக்கம் இருக்காது அப்போது. அதன் பிறகு லேட்டாக பழக்கம் ஆனவர். மற்றபடி இந்த ஆசிரியர் குழுவில் இருந்த அத்தனை பேரும் என்கிட்ட பழகிட்டாங்க. நிறைய நிருபர்கள், வீர ஆறுமுகம் போன்றவங்களாம் அங்கே we. Umachandran இருந்தாங்க.
இந்த சிறுகதைகள்ல பல முயற்சிகள் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
திருவள்ளுவர் நேரடியா வர்றது, அப்படி இல்லைன்னா இப்ப இருக்கிற சயின்ஸ் ஃபிக்ஷன் சுஜாதா அவர்கள் அப்ப எழுதுனது, ஒரு டைம் டிராவல் ஆறது, அதெல்லாம் முதல்லயே சிறுகதைகள்ல எழுதி பார்த்துட்டு அப்புறம் நாவலுக்கு அதை விரிவா கொண்டு வர்றீங்களா?
ஆமாம்,
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உங்களுடைய ஒவ்வொரு இதுலையும் எனக்கு அது தோணிட்டே இருக்கும். எப்படி இவர் அதுல எழுதி பார்த்துட்டு அதை இதுல விரிவாக்கினாரா அப்படிங்கிறது எனக்கு தோணிட்டே இருக்கும்.
ஆ, ஆ. எனக்கு என்ன தெரியுங்களா, எனக்கு இருந்த என் முன்னாடி இருந்த சவால் வந்து, அப்போ நிறைய ஒரு குடும்ப பிரச்சனைகள் வச்சு நிறைய எழுதுவாங்க. இப்போ நான் ஒரு லட்சுமி எழுதுகிற கதையோ, ரமணிச்சந்திரன் எழுதுகிற கதையோ, இதெல்லாம் பார்த்தா நிறைய ஒரு குடும்பத்தில் திருமணமாகி வந்த பெண்ணுக்கு என்ன நேர்த்துது, ஒரு குடும்பத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள் வருது, அல்லது வந்து கணவன் எந்த மாதிரி அமையிறான், அவனால் என்ன மாதிரி சிக்கல் வருது, அப்புறம் அந்த பெண் எப்படி போராடுறா, இந்த மாதிரி கதைகள் நிறைய வந்துட்டு இருந்தது. குமுதமோ விகடனோ படிக்கும்போது அந்த மாதிரி கதைகள் தான் எனக்கு நிறைய ஞாபகம் இருக்குது. அந்த நேரத்தில் சுஜாதா போன்றவங்க வந்தபோது எனக்கு ஒரு புது பாய்ச்சலாக இருந்தது. அவருடைய நைலான் கயிறையோ அல்லது வந்து <clears throat> நில்லுங்கள் ராஜாவோ படிக்கும்போது, நில்லுங்கள் ராஜாவே படிக்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு கதையை யோசிக்க முடியுமா? அது என்ன பிரைன் கண்ட்ரோல் பற்றி இருக்கும் நில்லுங்கள் ராஜாவே அப்படின்னு. ஒரு மனிதனுடைய பிரெயினை வேறு எங்கேருந்தோ கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்படி ஒரு கதையை வந்து அவர் வேறு எங்கேயோ ஆரம்பிப்பாருங்க அந்த கதையை. அவங்க கணவன் மனைவிக்கே அடையாளம் தெரியாத மாதிரி ஒரு சூழல் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்.
இவ தான் என் மனைவின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். ரோட்லேருந்து ஒருத்தன் வந்து யார் ராணின்னு சொல்லி அந்த ஒய்ஃப் வந்து கேட்பா. அப்படி சண்டை வரும். வீட்டு தோட்டக்காரன் வந்து யார் ராணி, மாதம் மாதம் சம்பளம் தரேன், என்னையும் யாருன்னு கேட்குறியா நீ அப்படின்னு சொல்லுவான். அவங்க வீட்டு நாய் வந்து குறைக்கும், நாயே நன்றி உள்ள நாயே, நீ என்னை பார்த்து குறைக்கிறியா, நான் தான் அவன் எஜமானுவான். எல்லாருமே அவனை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவன் வந்து பொண்டாட்டி ஏற்றுக்க மாட்டான். இப்படி வரிசையாக எல்லோரும் சொல்லி முடிச்சோடனே மறுநாள் வந்து அவன் காணாமல் போயிடுவான். என்னென்னா எங்கேருந்தோ ஒருத்தனை இந்த மாதிரி தூண்டி விட்டு நடிக்க சொல்லுவாங்க. நீ போய் அந்த வீட்டில் போய் அவனுடைய அந்த பெண்ணோட மனைவியாக கணவனாக நடின்னு சொல்லி இப்படி ஒரு கதையை வந்து நம்ம அது வரைக்கும் யோசிக்கலல்ல. அவருடைய நைலான் கயிறே உங்களுக்கு தெரியும் முதல் கதை. இப்படி வந்து அவர் ஒரு ஒரு கதையும் ஆச்சரியப்படுத்தினார். அப்போது எனக்கு வந்து சரி, நம்ம வந்து ரெண்டு இருக்குது. இப்போ என் முன்னாடி ரெண்டு இருந்தது. ஒன்று உறவு சிக்கல்கள், குடும்ப சூழல்களில் அண்ணனும் தம்பியும் பாசத்தை பொழியிறது, அம்மா குடும்ப பாசம், இப்படியெல்லாம் ஒரு கதை இருக்குது. இன்னொன்று வந்து இப்படி சுஜாதா ஒன்று சொல்கிறாரு, நான் என் பாதை அதுதான் நான் அப்போ முடிவு பண்ணேன். இப்போது சுஜாதா வந்து ஒரு 32 அடி பாய்ச்சலில் போயிட்டுருக்காரு. அப்போ நான் என்ன பண்ணணும்? அதுவும் கூட நம்மளை அவர் ஸ்பீடுக்கு போக முடியுமான்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு சின்ன பையன், அப்போ தான் கல்லூரி விட்டு வர்ற பையன். அப்போ நான் என்ன ஒரு முடிவு எடுத்தேன்னா, தமிழ்நாட்டு அரசியலை ரொம்ப ஆத்தென்டிக்காக வந்து கதைகள் மூலமாக சொல்கிறத நான் ஒரு பாணியாக நம்ம பண்ணணும்னு நினச்சேன். அதுதான் என்னுடைய வெட்டுப்புலி. நீங்கள் கேட்டது அதுதான். வெட்டுப்புலி வந்து அப்படி உருவானது தான். திமுக என்ற ஒரு கட்சி எப்படி வந்து இப்போ 70-80 ஆண்டுகளாக வந்து மக்கள் மனதில் அப்படி வேர் ஊன்றி கிடக்குது, எப்படி வந்து இவ்வளோ ஆழ வேரூன்றி இருக்க முடியும்ன்றது வந்து ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கம் வந்து மக்கள் மனசில் ஒரு பெரிய அலையை ஏற்படுத்தி விட்டு சென்ற காலம் 1947 சுதந்திரம் வாங்கி நாடே ஒரு தேசிய எழுச்சியோடு ஒரு தேச உணர்வோடு இருந்த ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு திராவிட சிந்தனை என்ற ஒன்றை கொண்டு வராங்க அவங்க. அதுக்கு எப்படி மக்கள் எல்லாரும் அப்படியே மாறுறாங்க ஒரே வருஷத்தில். 48லேயே மாறி போகிறாங்க பாதி பேர். 52 தேர்தலில் ஒரு 15 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 52 கட்சி இது அரசியலில் நிற்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. 62 தேர்தலில் ஒரு கணிசமான இடத்த பிடிக்கிறாங்க. 67 இந்திய அரசியல்லையே ஒரு மாநில கட்சி 200 சீட்டுக்கு 180 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அது இன்னும் கூட அதை மாற்றவே முடியல. காங்கிரஸ் வந்து அதை இப்போ விட்டது தான். அதுக்கப்புறம் அங்கே வந்து இப்போ 25 ஆகுது, இன்னும் கூட அவங்க காங்கிரஸ் என்ற ஒரு இயக்கம் இங்கே வருமா, அல்லது வந்து ஒரு தேசிய கட்சி, எனி தேசிய கட்சி வருமான்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இதுதான் என்னுடைய கதையினுடைய நாட். நம்ம எங்கேருந்து இந்த கதையை தொடங்குறது?
தரவுகள் சேர்த்து வச்சுட்டீங்களா அப்போ?
ஆமாம். இது வந்து என்னுடைய கிராமத்தில் ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தான். இப்போ கடற்கரை தான் அந்த இன்சிடெண்ட்டு அவர்கிட்ட பேசும்போது சொன்னார். என்னுடைய தாத்தா தாங்க அந்த சீட்டா ஃபைட்டில் இருக்கிறவர்னு நான் சொல்லிட்டேன் ஒரு வேடிக்கையாக. சந்தானம் படத்தில் வர காமெடி மாதிரி தான் அது. அது இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குன்னு சொல்லலை என்கிட்ட. அப்படி இருந்தால் நான் அப்போவே விட்டுருப்பேன். சார் இது நம்புகிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னவர் கடற்கரை. நீங்கள் வந்து இது நல்லா எழுதுங்க சார், இதை இது ஒரு, ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டு, இதை நீங்கள் பதிவு பண்ணி ஆகணுன்னாரு. அப்போ நான் வந்து எங்கள் ஊர் வந்து திருவள்ளூர் மாவட்டம், அதை பின்னணியாக வச்சு தான் எழுதணும்னு முடிவு பண்ணேன். ஒன்று, ஒரு மாவட்டம் சென்னை, திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு, அன்றைய செங்கல்பட்டு கதையினுடைய களம். அதில் என்ன அந்த பீரியடில் 1930களில் தான் அந்த சிறுத்தையை வெட்டுறாரு எங்கள் தாத்தாக்கு தாத்தா. அப்போ நான் என்னத்தை எழுத முடியும், அப்போ என்ன நடந்தது தமிழ்நாட்டில்னு யோசிச்சாக்கா, பெரியார் வந்து காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துட்டாருன்றது தெரியுது. அப்போது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. அதை உள்ள நுழைக்கிறேன். ஒரு பக்கம் இந்த ஆமாம், அப்போ சினிமா, முதல் சினிமா 1931 காளிதாஸ் என்ற படம் வருது, தமிழ் படம்.
திரைப்படம், அரசியல். ம்.
அப்போது இது மூணுமே அந்த 30ல் நடக்குது. அப்போ இந்த மூணுத்தையும் ஒரு பின்னல் போல் பின்னிட்டே வரேன். பின்னிட்டே வந்து கடைசியாக அது வந்து எங்கே முடியும்னா, இலங்கையில் பிரபாகரனை வெட்டி கொன்று சுட்டு கொன்று இருக்காங்க அப்படின்னு டிவியில் சொல்கிற அந்த காட்சியோடு முடியும்.
வெற்றி. இந்த
அது ஒரு பெரிய தமிழ் உணர்வையும் திராவிட உணர்வையும் ஒரு சினிமாவினுடைய வரலாற்றையும் சமூக வரலாற்றையும் சொல்கிற ஒரு கதையாக அது அமைஞ்சது. எனக்கு ஒரு நல்ல பேர் கொடுத்த ஒரு கதை அந்த வெட்டுப்புலி.
இல்ல, அது வந்த இது சமயத்துல இதுக்கு முன்னாடி பெறப்படாத பல விமர்சனங்கள், அதை வாசித்த அனுபவங்கள் வந்து அதிகமாக கொடுத்தது அந்த வெட்டுப்புலி அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்கு இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ம்.
கிட்டத்தட்ட அப்போ வந்து இப்போ பிளாக் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்த காலம். கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இப்போ கூட வெட்டுப்புலி விமர்சனம்னு போட்டிங்கன்னா ஒரு 150 காட்டுது எனக்கு. அது அப்படி தான் அந்த பிளாக்லாம் இருக்குன்னே தெரியல. நீங்கள் எழுதுனது இருக்கும், அதில் அதிஷா எழுதியிருப்பார், யுவகிருஷ்ணா எழுதியிருப்பார். அது எனக்கு இது தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு அதுக்கப்புறம் கூட சந்திச்சதே இல்லை. அவ்வளோ பெரிய விமர்சனங்கள் அப்போ வந்தது. ஒரு பேராசிரியர் ரங்கராஜன் கோயம்புத்தூரில் ஒருத்தர் வந்து வெட்டுப்புலியும் தமிழக பொருளாதாரமும்னு எழுதினார்.
ம்.
அதில் வந்து நான் வந்து ஒரு எப்படிலாம் ட்ரேட் நடந்ததுன்னு எழுதியிருப்பேன். அந்த பீரியடில் வந்து ஒரு முட்டை வாங்க போகிறவன் ஒரு நெல் போட்டு முட்டை வாங்கிட்டு போகிறத பற்றி ஒரு போகிற போக்கில் வரும்.
ஆ.
அப்போ வந்து காசுன்னே ஒன்று இருக்காது யார் கையிலையுமே.
பண்டமாற்று.
பெரிய பணக்காரங்க கையில் கூட காசு இருக்காது. அந்த கதையிலே ஒரு இடத்துல வந்து அவன் சினிமா எடுக்க வருவான். புரசவாக்கத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசரை வந்து சந்திப்பான்.
ஐயோ! இப்போலாம் படம் எடுக்கணும்னா 5000 இல்லாமல் நடக்காது. இதெல்லாம் இங்கே போட்டு நீ கஷ்டப்படுவ வேணான்னு சொல்லுவான். 5000 வேணும் படம் எடுக்கிறதுக்குன்னு சொல்லுவான். ஐயய்யோ! அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அப்போ என்ன பண்ணுறதுன்னுவான். நீ ஒரு டென்ட்டு கொட்டா கட்டு, உங்கள் ஊரில் போய் இடம் இருக்குதுல்ல உனக்கு, சவுக்கொம்பு இருக்குல்ல, ஒரு டென்ட்டு கட்டு, நாங்கள் படம் எடுக்கணும், நீ அங்கே ரிலீஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அனுப்புவான். இப்படியெல்லாம் வரும். அது வந்து ஒரு அந்த ட்ராம் வண்டி, அங்கே விற்பனையான ஒரு இட்லி, அந்த இட்லியை சாப்பிட்டுட்டு அவன் எப்படி நடந்து போனான், அங்கே ட்ராம் விட்டு எவ்வளோ தூரம் நடந்தால் ஸ்டுடியோ வந்தது, அது வரைக்கும் போகிறதுக்கு வேறு வாகனம் கிடையாது. அப்புறம் மறுபடியும் அவன் திருவள்ளூர் வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு. ஏன்னா அப்போ வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ட்ரெயின் இருக்கும். அங்கேருந்து அவன் சொந்த ஊர் போகிறதுக்கு ஒரு ஏதோ ஒரு லாரியோ மாட்டு வண்டியோ பிடிச்சி போகணும். இப்படி வந்து அந்த சூழலை நான் வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணதா அந்த பேராசிரியர்.
சாதி மறுப்பு, திருமணம் பண்ண முடியாது, அவங்க 2 பேரும் விரும்பினவங்க திருமணம் பண்ண முடியாது அப்படிங்கிற காட்சிப்படுத்துதல் எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டீங்க அதுல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அந்த பீரியட் நடந்த அத்தனை விஷயம், சிக்கல்கள், சமூக சிக்கல்கள் அத்தனையுமே அதில் இருந்தது.
அத்தனையும்.
ஏன்னா இப்போ எப்படி பேசிப்பாங்க, இனிமேல் வந்து பாப்பான் வேறு பறையன் வேறு கிடையாது தெரியும்ல அப்படின்னு சொல்லி வீட்டில் சாப்பிட்டுனே அந்த ரெட்டியார் பேசுவார். பேசினோடனே அது எப்படி பாப்பான் பறையனும் ஒன்றாயிடுவானா அப்படின்னு சொல்லுவான்.
பாப்பா.
ஆமாடி ஆக போகிறான் பாரு, அதுக்காக தான் நீ பெரியார் போராடுறாரு அப்படின்னு வந்து சொல்லுவான். சொன்னோடனே அப்படின்னா என்னது, அந்த ஒய்ஃபுக்கு அதை புரிஞ்சிக்கவே முடியாது. இனிமேல் அப்போது பாப்பானும் கறியெலாம் சாப்பிடுவாங்களா, ஒன்றாயிடுறதுன்னா எப்படி அப்படின்னு. ஏன்னா இவ ஒருத்தி இல்லை பறையன் கறி சாப்பிட்றத விட்டுருவானா அப்படின்னு கேட்பான். இப்படி வந்து அது அந்த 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 இஷ்யூவே புரிஞ்சிக்க முடியாத ஒரு கால சூழல் இருந்ததில்ல. ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்கன்னா அது எப்படின்னு தெரியாது அந்த கிராமத்து மக்களுக்கு. அதையெல்லாம் கூட அந்த கதையில் ஒரு பேச்சு வாக்கில் நான் வச்சுருப்பேன். அதனால் இது வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு கதை. ரொம்ப துணிச்சலாக எழுதுந்தா வந்து என்னென்னா, வெங்கட் சாமிநாதன் வந்து எழுதின கடைசியாக எழுதின விமர்சனம் தான். அவர் பெரிய விமர்சகர். அவர் எல்லாரும் சகட்டு மேனிக்கு அடித்து தூக்கி போடுற ஆள் அவர். என்ன இது கதையாக இது குப்பை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து ரொம்ப பெருமையாக அந்த கதையை குறிப்பிட்டார். அதே அவர் வந்து ஒரு வலதுசாரி சிந்தனையாளராக கூட இருக்கலாம். இன்னொரு பக்கம் தோ பரமசிவன் திராவிட இயக்கத்தின் முதல் நாவல் இதுதான் அவர் அங்கே பேசுகிறாரு பாளையங்கோட்டையில். இப்படி வந்து ஆள் ஆளுக்கு அதை பேசுகிறாங்க. எனக்கு ஊரெல்லாம் எங்கே போனாலும் இதே பேச்சாக இருந்தது. எனக்கு அது ரொம்ப பெருமை தந்த ஒரு நாவல்.
இடையில 2 நாவலை விட்டுட்டு இப்போ வேங்கைவயல் ஜீன் குறிப்புகள் வந்து சுஜாதா அவர்களை சொன்னீங்க இல்லையா, அதனுடைய இது பாதிப்பாக இது வந்ததா, எழுதிதான் நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிறதுனால இதை கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம். ம். இல்லை, அது வந்து அதில் வந்து வேங்கை நகரத்தின் ஜீன் குறிப்புகளில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஒரு கதாநாயகன் இருக்கான். அது வந்து தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி தான் அதில் ஹீரோ. வேறு யாரும் எல்லாருமே வந்து வந்து போயிடுவாங்க. ஏன்னா சிந்து சமவெளியில் ஆரம்பிக்கும், திடீர்னு 2040ல் ஒரு காட்சி வரும்.
இன்னும் இந்தியாவுக்கு போராட்டம் ஒரு காட்சியா வரும். எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா, திரும்ப திரும்ப தமிழ் ஏதோ ஒரு இடத்துல லீட் பண்ணிட்டே போகும். அதில ஒரு கதாநாயகன் கிடையவே கிடையாது. அதனால அது தமிழ் மொழி தான் கதாநாயகன். இப்படி ஒரு கதைய யோசிச்சேன். அதுக்கு வந்து ஒரு ஒரு கதையில வந்து கதாநாயகனே இல்லாம ஒரு மொழிய கதாநாயகனா வைக்கிறது எப்படி? அப்படி ஒரு ஜானர். நீங்க சொன்ன மாரி ஒண்ணு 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 புதுசா யோசிக்கும்போது அது ஒரு கதை. அதுக்கு வந்து எனக்கு கனடா இலக்கிய தோட்டத்தினுடைய புனைவு இலக்கிய விருதும் அமெரிக்காலேருந்து கனடாலேருந்து வழங்குனாங்க. அது ஒரு பெரிய பெருமையா இருந்தது அந்த நேரத்தில. மிக பெரிய பெயர் கொடுத்த ஒரு கதை. அது வந்து என்னன்னா, ரொம்ப நான் லீனியரா இருக்கும். ஆ ஆ சுஜாதா அத படிச்சிருந்தா பாராட்டியிருப்பார் நிச்சயமா. என்ன அவர் போன பிறகு எழுதின கதை அது. அது மாதிரி ஒரு முயற்சி நான் பண்ணேன். இது நிறைய முயற்சி பண்ணதில அது ஒண்ணு.
மூணாவது மனசாட்சி, 2வது ஆண்பால்பெண்பால் எப்பவுமே எனக்கு வெட்டுப்புலிக்கு அடுத்து அதுதான்.
ம்.
எப்படி எனக்கு திரும்ப திரும்ப ஒரே கேள்விதான் இருக்கும். முன்னுரையிலையும் கதையை சொல்லிடுறீங்க, சின்னதா சொல்லிடுறீங்க.
ஆமா.
அடுத்து ஒரு பெண்ணினுடைய கூற்றா அது முதல்ல வருது, 2வது ஆணினுடைய கூற்றா வருது.
ம்.
அது எப்படி கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம அவங்க அவங்களுடைய மனநிலையின் கோணத்துல இப்படி வந்தா இது சரியா இருக்கும் அப்படிங்கிறது முதல்லயே உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சுதான். ஏன்னா ஒரு திரைப்படத்தை பாக்குறோம்னா 2 கதை தெரிஞ்சாலும் அங்க போறப்பவே நமக்கு பொன்னியின் செல்வன் வாசிச்சோம், திரைப்படத்துக்கு போறப்போ ஒரு இது நமக்கு ஆகும்.
ஆமா.
இது முன்னுரையிலேயே கதை இருக்கு, ஆனா அதனுடைய பாகத்துல இன்னும் சுவாரஸ்யமா போகுது.
ம்.
அவனுடைய கோணத்துல பாக்குறப்போ அந்த சின்ன நுட்பமான அந்த வித்தியாசம், அது மனநிலையினுடைய
பெண்ணோட. ஆமா. அது என்னன்னா, இதுல கதை உங்க தலைப்பே தெரியும். பாதி சொல்லிடும். ஆண் பால், பெண் பால் அது. ஒரு ஆணினுடைய பார்வையில அவனுடைய வாழ்க்கை ஒரு ஒரு குடும்ப கதை அது. ஒரு ஆண் வந்து கல்யாணத்திலேருந்து அவன் டிவோர்ஸ் பண்ற வரைக்கும் சொல்றான். அதுதான் கதையே. ஒரு 90, 100 பக்கம் இருக்கும் அது. அதை நான் முன்னுரையிலயும் சொல்லிடுறேன். இதாங்க கதை அப்படின்னு சொல்லிடுறேன். கல்யாணத்தில ஆரம்பிச்சு டிவோர்ஸ்ல முடியிற கதை தான் இதுன்னு சொல்லிட்டேன். சொல்லிட்ட பிறகு அது ஒரு சுவாரஸ்யம் கொண்டு வரணும். அது என்ன பண்றேன்னா, அடுத்தது இதில வந்து வேற என்னெல்லாம் இருக்குன்னு முன்னுரையிலே கொஞ்சம் சொல்றேன். அது கொஞ்சம் பூடகமா சொல்லி வச்சுட்டேன். இப்ப முதல் பார்ட் வந்து அந்த பையன் சொல்லுவான். பையன் சொல்றான் அருண்ன்ற அந்த கேரக்டர். கல்யாணம் ஆகிற காட்சிய வந்து சொல்லுவான். அவங்க வீட்ல பொண்ணு பார்க்க போன இடத்துல ஒரு எம்ஜிஆர் படம் மாட்டியிருக்குன்னு ஒரு புது சுவாரஸ்யத்த அங்கே தான் ஆரம்பிப்பேன். அந்த பொண்ணு வீட்ல ஒரு எம்ஜிஆர், அவன் வந்து எம்ஜிஆருடைய விசிறி அவங்க அப்பான்னு சொல்லுவாங்க. இது அப்படி ஆரம்பிக்கும். ஆனா அது அவ்வளோ சாதாரணம் இல்ல. கதை ஃபுல்லாவே எம்ஜிஆர், எம்ஜிஆர், எம்ஜிஆர்னு ஒரு லட்சம் தடவை எழுதியிருப்பேன் அதில. அந்த நாவல்ல. எம்ஜிஆர் தான் முக்கியமான ஒரு ஆண். அவர் ஒரு ஆண். ஆனா பெண்கள் மத்தியில் தாய்க்குலங்கள்கிட்ட அவருக்கு ஒரு பெரிய மவுசு. இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த ஆண்பால் பெண்பால் கதையிலையும் இதே தான் கொண்டு வரேன். ஒரு ஆண் வந்து பெண் மனசை எப்படி கவர்ந்தான்றது அது ஒரு கதையாக தனியாக சொல்லிட்டு போவேன். ப்ளஸ் வந்து இவங்க கணவன் மனைவிக்குள்ளே சிக்கல் வரும். எதனால் வரும்னா எம்ஜிஆரால் வரும். அந்த கதையினுடைய சிக்கல் வந்து எம்ஜிஆர்.
அந்த நுட்பமான விஷயத்த ஒரே இது மாரி இருக்கும். ஆனா 2 வரி, 3 வரிகள்ல அத அப்படியே கடத்திடுறது.
ஆமாம். அதில் வந்து அவன் பார்க்குற பார்வை, ஒரு ஆணுடைய பார்வை பெண்ணோட பார்வை நிச்சயமாக வேறு. அவர் இதை சொல்லுவாங்களே, women are from Mars, men are from ஜூபிட்டர்னு ஏதோ ஒரு பெரிய புக்கு இருக்குது.
ம்.
அதே மாதிரி எம்எஸ்எஸ் பாண்டியன் வந்து எம்ஜிஆருக்கு பெண்கள் கிட்ட இருந்த அந்த பெரிய மவுஸை பற்றி மட்டுமே அது என்ன ரோல் பண்ணிச்சு தமிழ்நாட்டில்னு ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து நம்ம மோகன்தாஸ் எம்சி டிஜிபியாக இருந்தார். அவர் வந்து நிழலும் நிஜமும், அதானே அது இங்கிலீஷில் என்ன பேருன்னு தெரியல, தமிழில் வந்து ஞாபகம் இருக்குது, இதை எழுதியிருந்தார். எம்ஜிஆர் என்கிற இமேஜும் அதனுடைய நிழலும் என்ன, உண்மையும் நிழலும் என்னன்னு அவர் எழுதுனது. இது எல்லாத்தையும் படிக்கும்போது எம்ஜிஆர் பற்றி என்ன இன்னொரு சைடு நமக்கு தெரிய வந்தது. அவருக்கு இருந்த ஒரு அவர் எப்படி, அவர் என்ன சொல்கிறாரு ஒரு இடத்துல அது மோகன்தாஸ் வந்து டிஜிபி என்ன சொல்கிறாருன்னா, டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் இணையிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். நம்ம இப்போ ஒரிசாவில் முதல்வராக இருந்தார் யார் அவர்?
பிஜு பட்நாயக், பிஜு பட்நாயக்.
பட்நாயக் இருந்தார். பிஜு பட்நாயக் இருந்தார் அப்போ. இவருடைய அப்பா அவர், நவீன் பட்நாயக்கோட அப்பா. அவர் வந்து ரொம்ப முயற்சி எடுக்கார். ரீஜனல் பார்ட்டி இப்படி ரெண்டாக உடையிறத அவர் விரும்பவே இல்லை. எம்ஜிஆரும் கலைஞரும் ஒன்றாக இணைஞ்சிருந்தால் தான் இங்கே ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் கொடுக்க முடியும் தேசிய கட்சிக்குன்னு சொல்லிட்டு பட்நாயக் இங்கேயே வந்து தங்கி ஒரு வாரமாக இருக்கார். ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி சந்திக்கிறார். எம்ஜிஆரை சந்திக்கிறார், மறுபடியும் கலைஞர்கிட்ட போகிறார். ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி சந்திக்கிறாங்க. அப்போது எம்ஜிஆர் ஒரு கண்டிஷன் போடுறார், நான் ஏற்படுத்தினது அண்ணா கொடி தான் இருக்கணும். கலைஞர் அதில் எனக்கு என் இதயம் நிறைந்த அண்ணா கொடியில் இருக்கிறத நான் ஏன் மறுக்க போகிறேன், இருக்கட்டும் அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. கட்சி பேர் வந்து அண்ணா திமுகன்னு தான் இருக்கணும். இல்லை இல்லை, அண்ணா ஏற்படுத்தின கழகம் பேர் தான் இருக்கணும்னு இவர் சொல்கிறார். அப்போ அவரும் ஒத்துக்கிறாரு. இப்படி மாற்றி மாற்றி பேசி கட்சி பேர் திமுக, ஆனால் அதில் அண்ணா கொடி இருக்கும். கடைசி கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. அன்றைக்கி சாயந்தரம் கலைஞரையும் எம்ஜிஆரையும் சந்திக்க வைக்க பட்நாயக் முடிவு பண்ணிட்டாரு. சாயங்காலம் 6 மணிக்கு சந்திக்க போகிறாங்க. எம்ஜிஆர் அவர் வீட்டில் இருக்கார். தூங்கி எழுந்தவர் நான் வரலன்ட்டார், சந்திக்க வரலன்ட்டார். இதை வந்து மோகன்தாஸ் தான் சொல்கிறார். ஏன்னா அது வரைக்கும் யாருக்குமே தெரியல. பட்நாயக் எவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டு சே தன் தலையில் வச்சுட்டு அவர் வீட்டுக்கே போயிட்டார், ஒரிசாக்கே போயிட்டார். ரொம்ப வருஷம் கழித்து மோகன்தாஸ் எழுதுறாரு, இது என்ன காரணம்னு. தூங்கி எழுந்தவர் ஒரு கனவு கண்டார் எம்ஜிஆர். அதில் சத்யபாமா அவங்க அம்மா வந்து கனவுல, இல்லைப்பா கட்சியை கலைக்காத, கலைஞர் கூடலாம் சேராதுன்னு சொல்லிட்டாங்க. கனவுல அம்மா சொன்ன ஒரு காரணத்துக்காக அவருக்கு பெரிய இயக்க இது எண்ணம், ஒரு தேசிய கட்சிக்கு எதிராக நம்ம நிற்கிறோம், நம்ம ஒன்றாக இருந்தால் இருக்கிற பலம், இதெல்லாம் விட முக்கியமாக அம்மா கனவுல வந்து வானான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுதான் முக்கியமாக இருந்தது. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி யாருன்னா பண்ணுவாங்களா? எவ்வளோ பெரிய இதாக இருக்கும், ஒரு பெரிய இயக்கம் வந்து ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய ஒரு இயக்கம் வந்து கனவுக்காக மாற்றிடுவாரான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவர் அம்மா மேலே வச்சுருந்த பாசம்னு அதை சொல்லுவாங்க. அவர் அம்மாவை அவ்வளோ நேசிப்பார். அதனால தான் அந்த கதையில் அம்மா, அவங்க அம்மாவெல்லாம் ஒரு பெரிய கேரக்டராக வச்சுருந்தேன். அங்கே அந்த யானைக்கவுனி பக்கத்தில் அவங்க வசித்த வீடெல்லாம் போய் பார்த்தேன். எம்ஜிஆர் அவங்களாம் இருந்த வீடு அதெல்லாம் போய் பார்த்தபோது அங்கே ரொம்ப ஏழ்மையில் இருந்தபோது யாரோ அவங்க உதவி செஞ்சு, எம்ஜிஆர் ஒரு மேடையிலே சொல்கிறார், யானைக்கவுனி பக்கத்தில் தான் இருந்தோம் நாங்கள். அப்போ வந்து ஒரு நாள் சாப்பாடே சுத்தமாக இல்லை. பக்கத்து வீட்டில் யாரோ ஒரு அம்மா வந்து ஒரு முறத்தில் புடைச்சிட்டு இருந்தாங்க. என்ன பசங்க சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புடைச்சிட்டு இருந்து அப்படியே கொடுத்துட்டு அந்த நொய் அரிசின்னுவாங்கல்ல, அதை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எம்ஜிஆர் சொல்கிறாரு. அப்போது தாய்ப்பாசத்தோடு சொல்லுவார், அது இந்த அம்மாவுக்கு இன்னொரு அம்மா கொடுத்தாங்க அப்படி சொல்கிறாரு அவர். அப்போ அவருக்கு தெரியும் நம்ம எல்லா இடத்துலையும் கூட்டங்கள்ல அம்மாவை கட்டி பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப இதாக பண்ணுவார். அது அது முக்கியம், உண்மைதான். அது அது ரொம்ப கிண்டல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் அப்படி பார்க்கல. அவர் எம்ஜிஆருக்கும் தாய் குலத்துக்கும் இருந்த ஒரு ஒரு பெரிய ஒரு திக் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதை இந்த கதைக்கு முக்கியமாக எடுத்துக்கிட்டேன். அதுதான் வந்து நீங்கள் கேட்டது மாதிரி கதையை முழுக்க சொல்லிட்டா கூட நடு நடு நடுவே இதை சொல்லிகிட்டே போவேன். அவர் எம்ஜிஆர் நடித்த காட்சியிலேருந்து இதுலேருந்து அவர் சந்தித்த கூட்டங்கள்லேருந்து எல்லாம் சொல்லுவேன். இந்த சரி சரி சரி.
<laughs> இப்போ அடுத்து.